ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நான் இருக்கிறேன். அமைதி காக்கவும். எவ்வளவு தூரம்தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கும் மன பயங்கள், பாரங்கள் எல்லாமும் இருக்கிறது தான். உங்களுடைய பாரங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்வேன். நீ ஏதேதோ விஷயத்தை எல்லாம் போட்டு குழம்புகிறாய். ஆனால் நடப்பது அனைத்தும் அற்புதமாகவே நடக்கும். சீரும் சிறப்பும் அழகும் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். எவ்வளவோ சுபத்துவமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடிக்கடி நினைத்து பார்க்கும் விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். ஏதோ ஒரு கவலையான ஒரு விஷயத்தை, அந்த கவலையான விஷயத்தை நினைத்து பார்க்காதீர்கள். அது மேலும் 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 வலியை கொடுக்கும் என்று சொன்னாலும் நீங்கள் கேட்பதே இல்லை. எல்லா நாளிலேயும் எல்லா பொழுதிலேயும் பாரத்தை மட்டும் எப்ப பார்த்தாலும் நீங்கள் நினைத்து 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 வருத்தப்படுகிறீர்கள். ஆயிர அர்த்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆயிர அர்த்தங்கள், அற்புதமான அர்த்தங்கள் உள்ளது. ஆனால் நீங்கள் எடுத்துக்கொள்வது அத்தனையும் தவறான அர்த்தங்கள் மட்டுமே. நீங்கள் இன்றும் சரி என்றும் சரி ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழப்போகும் நீங்கள் எதற்கெடுத்தாலும் கவலைப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இந்த வெற்றியின் நாயகி வந்ததற்கு பிறகு நீங்கள் வாழப்போகும் வாழ்க்கை வேறு. எத்தனையோ விஷயத்தை கடந்து வந்த நீ இதை கடந்து வர மாட்டாயா? கண்டிப்பாக கடந்து வருவாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் கடந்து வருவாய். உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களும் மாறும், மாற்றி அமைக்கப்படும். புரிந்ததா? நான் இருப்பேன் என்ற நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் எல்லாம் வெற்றிதான். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வாழ்வில் சில சுபிக்ஷமான விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உடனடியாக தெய்வத்தை குறை கூறுவார்கள். அது தவறு. தெய்வங்களாகிய நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகளை எப்படியெல்லாம் மாற்றலாம், எப்படியெல்லாம் சரி செய்யலாம் என்பதை தான் பார்க்கிறோம். ஆனால் கர்ம வினைகள் உங்களை போட்டு அவ்வளவுக்கு அளவுக்கு மீறி அளவுக்கு மீறி கஷ்டத்தை கொடுக்கிறது.
இனிமேல் வரும் காலத்தில் கஷ்ட நஷ்டங்கள், வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்கள், ஏ எந்த ஒரு விதத்திலேயும் குழப்பங்கள் என்று எதுவும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் அமோகம் என்ற ஒன்று உண்டு. அந்த அமோகமான விஷயம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் அது கூடிய விரைவிலேயே கிடைக்கும். நான் இதை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அல்ல, உனக்கே தெரியும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் அடிக்கடி தோன்றி உனக்கு இது நடக்கும், உனக்கு அது நடக்கும், அந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்கும் என்று சொன்னாலும் நீ இப்பொழுது இருக்கும் மனநிலைமையில் எதையுமே ஏற்றுக்கொள்வது இல்லை. எல்லா விஷயத்திலேயும் குழப்பத்தை மட்டுமே சந்திக்கிறாய். ஆனால் இனிமேல் குழப்பங்கள், கவலைகள், வலிகள், வேதனைகள் இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள் உன் வாழ்வில் இல்லாமல் பார்த்து கொள்கிறேன். இனி வரும் நாட்கள் மொத்தமும் இன்பமான காலங்கள். இனி வரும் நாளில் மொத்தமும் அற்புதமான காலங்கள். இனி வரும் நாளில் ஒவ்வொன்றும் சிறப்பான நாட்கள். இதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் கொடுத்திருக்கும் மிகப்பெரிய ஒரு பரிசாக இருக்கும். எதை பார்த்தாலும் கவலை கொள்ளாதே. எதை பார்த்தாலும் கவலை இந்த மாதிரியான விஷயத்தை எப்பொழுதும் எந்த ஒரு நிலைமையிலேயும் எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நானே இனிமேல் வரும் ஒவ்வொரு விஷயத்தையும் சரி செய்வேன். இதுவரைக்கும் குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்தி கொடுத்தேன், குழப்பத்தை மட்டுமே கொடுத்தேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் நிம்மதியே கொடுக்கவில்லை என்றதெல்லாம் ஏதேது பேசினாய். இனிமேல் வரும் காலத்தில் இன்பங்களை மட்டுமே வாரி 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 உனக்கு கொடுப்பேன். நீ இதுவரைக்கும் கண்ட ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் நீ பார்ப்பாய். நீ ஒன்று தெரிந்து கொள், இதுவரைக்கும் மாற்றத்தை பார்க்கவில்லை. இதுவரைக்கும் வாழ்க்கையில் நான் நல்ல விஷயத்தை பார்த்ததே இல்லை. இதற்கு பிறகு நான் எப்படி வாழ்க்கையில் அற்புதமான விஷயத்தை பார்ப்பேன், அற்புதமான விஷயத்தை கேட்பேன் என்பதெல்லாம் நீ சொன்னாய். இதற்கு பிறகுதான் வாழ்வில் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தையே நீ பார்க்க இருக்கிறாய். புரிந்ததா? நிறைய சுவாரஸ்யம், நிறைய அற்புதம், நிறைய யோகம், இது எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. இதற்கு பிறகு நீ எதையும் நினைத்து பயப்படக்கூடாது. நீ எதையும் நினைத்து வாழ்க்கையில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று கவலையும் படக்கூடாது. சிரித்து சந்தோஷமாக இரு. சிரித்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் அமைதியாக இரு. கண்ணும் கருத்துமாக உன்னை நானே பார்த்து கொள்வேன்.
இன்று நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன நினைத்தாலும், என்னென்ன விஷயத்தை நீங்கள் நினைத்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றமும் ஒரு அற்புதமான ஏற்றமும் வரும். நீங்கள் இதுவரைக்கும் கண்ட அனைத்தும் உங்களை விட்டு போயிருந்தாலும் இனி வரும் விஷயங்கள் அனைத்தும் இந்த வாராகியின் மூலமாக ஒவ்வொன்றும் சேர்த்து தரப்படும். நான், நீ மற்றும் மற்றும் அனைத்து உன்னை சுற்றி இருக்கும் நல்ல உள்ளங்கள் எல்லோரும் நன்றாகவே இருப்பார்கள். உன் நீ நினைத்தது போல நட நடக்கவில்லை, நீ நினைத்தது போல எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை, நீ நினைத்தது போல எல்லாமும் உனக்கு அசிங்கமாக நடந்துவிட்டது, நீ என்ன நினைத்தாயோ அதற்கு எதிராகவே நடந்துவிட்டது என்றெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் உனக்கு வாராகி இருக்கிறேன், நல்லதை செய்ய, வளமான வாழ்க்கையை கொடுக்க என்பதை நினைத்துக்கொள். புரிந்ததா? நான் இருப்பேன், அதில் துளி சந்தேகமும் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம். அமைதி, பொறுமை, நிதானம் இது மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும். அமைதியும் நிதானமும் இருந்தால் இவ்வுலகில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நீ மட்டும் அமைதியாக இல்லை என்று வைத்துக்கொள், வாழ்க்கையில் எதையும் உன்னால் சாதிக்க இயலாது. தங்க பிள்ளைக்கு எல்லாம் இனி மாற்றங்களே, எல்லாம் இனி ஏற்றங்களே, எல்லாம் இனி திருப்தியான எப்பொழுதும் அற்புதமான விஷயங்களே எப்பொழுதும் கூட இருப்பேன்.